கைஸ், கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷமாவே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு. இது எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுன்றது பாதி பேத்துக்கு தெரியாம ஐயோ இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்களா, ஐயோ இவ்வளோ பேர் இறந்து போயிட்டாங்களா. பொதுமக்கள்லாம் அதாவது காசா சைடு போனோம்னா இப்போ இருக்கிற அந்த குழந்தைங்களோட நிலைமையெல்லாம் பார்த்தா ஒரு குழந்தை கை இருக்காது, கண்ணு இருக்காது, வாய் பாதி தான் இருக்கும், தலையே பாதி தான் இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இறந்து போக மாட்டாங்க, உயிரோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று பிறந்த குழந்தைக்கு இன்னைக்கு ஒரு கை இருக்காது. இந்த அளவுக்கு பயங்கரமான அராஜகத்தை ரெண்டு பேருமே சரி மாத்தி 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 சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியா ஃபைனலா உலகத்துல ஏழாவது அதிசயத்தையும் தாண்டி எட்டாவது ஒரு அதிசயம் நடக்குதுன்னா அந்த ஒரு அதிசயம் இப்ப நடந்திருக்கு. இஸ்ரேல் கவர்மெண்ட்டும் ஹமாஸ் அமைப்போட தலைவர் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்த போறாங்களாம். இந்த பிரச்சனையை ஏதோ நம்ம நிப்பாட்டிக்கலாம், பொதுமக்கள் நிறைய பேர் இறந்து போறாங்க அப்படின்னு. கொஞ்சம் பேர் இறந்து போனா பரவாயில்ல, இதனால வர லட்சக்கணக்கான பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். எதனால இந்த முடிவுக்கு அவங்க வந்தாங்க அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, பல வருஷமா பல தலைமுறைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. என்னோட இடத்த இவன் பிடிச்சிட்டான்னு அவங்க சொல்றாங்க, அவன் வந்து இவன் என்னோட இடத்த பிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னைக்கு பல பேரோட உயிரை வந்து எடுத்து அந்த இடத்துல இப்ப யாருமே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு மாறி மாறி பாம்புகளை போட்டு அந்த இடமே வீணா போயிருச்சு. ஸோ ஹமாஸ் அமைப்பு வந்து ஒரு விஷயம் வந்து ஒத்துக்கிட்டாங்க, நாங்க எங்க கிட்ட இருக்கிற பிணை கைதிகளை விட்டுடுறோம், இனிமே நாங்க உங்ககிட்ட சண்டை போட மாட்டோம் அப்படின்ற மாதிரி இரண்டு அதிகாரிகளுமே பேசிக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து எகிப்தோட ஒரு அதிகாரி வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஆமா, இவங்க வந்து சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க, இன்னுமே இந்த பிரச்சனை நடக்காது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது பல தலைமுறைகளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. ஆனா ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கிறது இப்போ ஒரு பாஸ்ட் ஒரு பதினஞ்சு மாசமா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு. அதாவது லட்சக்கணக்கான பேர் வந்து டெய்லி இறந்து போய்கிட்டே இருக்காங்க, மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துறதுல. ஸோ இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் வந்து எங்களோட இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மேல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. ஸோ இந்த தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் சுத்தமா இறந்து போறாங்க, இஸ்ரேலை உருக்குலைஞ்சு போகுது. ஸோ இந்த மாதிரி போகவும் அதுக்கப்புறம் தாக்குதலோட விட்டா பரவாயில்ல, ஒரு இரநூத்தம்பது பேரை பிணை கைதிகளா பிடிச்சி அடைச்சு அவங்களோட அமைப்பு இருக்கிற அந்த நாட்டுக்கு பாலஸ்தீனுக்கு கொண்டு போயிட்டாங்க, காசாவுக்கு. ஸோ இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து நாங்கள் இதை சும்மாவே விட மாட்டோம், இஸ்ரேல் மேலே கை வச்சா சும்மா இருப்போமா அப்படின்ற மாதிரி இஸ்ரேல் பொங்கி எழுறாங்க. இதுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்ணுது, இன்க்ளூடிங் அமெரிக்கா. ஸோ இந்த அமெரிக்கா இந்த நாடுகளோட சப்போர்ட்டோட திரும்ப இஸ்ரேல் வந்து காசாவை அட்டாக் பண்றாங்க, அதாவது ஹமாஸ் அமைப்பினரை. ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரே நாள்ல ஒரே செகண்ட்ல இறந்து போறாங்க. ஸோ இந்த மாதிரி இறந்து போகவும் திரும்ப வந்து ஹமாஸ் அமைப்பினர் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆயிரத்தி இரநூறு பேரை கொண்டோம், இனி திருப்பி அடிச்சடியில நாற்பத்தி ஆறாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இறங்கும். இருந்தாலும் மாற்றி மாற்றி சின்ன சின்ன சண்டைகள் வந்து டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கு. அதில் டெய்லி சில பேர் இறந்து போய்கிட்டே தான் இருக்காங்க. ஃபைனலாக இந்த பிரச்சனையை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு ஹமாஸ் அமைப்பினர் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. நாங்கள் எங்க கிட்ட இருக்கிற பிணை கைதிகளை விட்டுடுறோம், நான் நீங்கள் எங்கள் மேலே போர் தொடுக்கிறத இதோட நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் இஸ்ரேல் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகே நல்ல விஷயம்தான், இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிட்டு போன பிணை கைதியில் மூணுல ஒரு பங்கு கண்டிப்பாக இறந்து போயிருப்பாங்க, இருந்தாலும் நம்ம அங்கே அதை பெரிய விஷயமா எடுத்துக்கல, இருக்கிற பேரை ரிலீஸ் பண்ணிருங்க, இதோட நம்ம பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜோ பைடன் அவர் ஆட்சி காலத்துல இருக்கும்போது இந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்துல ஜோ பைடன் அவரோட ஆட்சி காலத்துல வந்து என்ன பண்ணான்னா, சில பேர் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ணல, ஒத்துக்கிற முடியாது, நாங்கள் இப்படி சும்மா விடுவோமா அப்படி இப்படின்னு சொல்லவும் திரும்ப வந்து ஹமாஸ் வந்து இஸ்ரேலை சீண்டிருக்காங்க. ஸோ திரும்ப இஸ்ரேல் வந்து அவங்களோட இராணுவத்தை பூரா பலப்படுத்திக்கிட்டு திரும்ப வந்து ஹமாஸ் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. டெய்லி வந்து காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. ஸோ இதுலேருந்து இன்னொரு ஒரு விஷயம் இப்போ எப்படி முடிவுக்கு வருதுன்னா, எல்லாருமே டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்து அமெரிக்க அதிபர் ஆயிட்டாருன்னா அவர் வந்து முஸ்லீம்களை அப்புறம் கொன்றுவாரு, காசாவே இருக்காது, பாலஸ்தீனம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை வந்து அதாவது பேசுவாங்க மக்கள் எல்லாரும் பொதுவாக. ஆனால் இப்போ இவரோட ஆட்சி காலத்துல தான் திரும்ப இதை வந்து அவரோட அமைச்சரவையில சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சப்மிட் பண்ணவும் ஓகே நல்ல விஷயம் தானே, இதோட நிப்பாட்டிங்களா அப்படின்னு பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப சுமூகமாக போகிறது மாதிரி கத்தாரோட ஒரு அமைச்சரவையில ஒரு செய்தி தொடர்பாளர், அவர் பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மஜித் அல் அன்சாரி, இவர் வந்து ஒரு வெளியே வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டிருக்காரு. ரெண்டு பேர் அதிகாரிகளுமே ரொம்ப டீசெண்டாக பேசிக்கிட்டாங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும், ஸோ இதில் நிறையா பாதிக்கப்பட்ட மக்கள் இனிமே பாதிக்கப்பட மாட்டாங்க, குழந்தைகள் எல்லாருமே சேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க, ஏன்னா இந்த பிரச்சனைனால நிறையா பெண்களும் நிறையா குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க, ஸோ இனிமே இந்த பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்காங்க. சரி, இப்போ இந்த பிரச்சனை இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் எந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இப்போ பார்க்க போறோம். ரீசெண்டாக அமெரிக்காவில் வந்து காட்டு தீ வந்து காட்டுத்தனமாக பிடிச்சி கலிஃபோர்னியாவே காலி, அந்த மாநிலமே சுத்தமாக வந்து முடிஞ்சிருச்சு. அதாவது இந்த பக்கம் காசாவோட ஃபோட்டோ போடுறேன், இந்த பக்கம் அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாநிலத்தை போடுறேன், ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் அப்படியே. அதாவது காசா என்ன நிலைமையில கிடக்கோ அதே நிலைமையில தான் வந்து கலிஃபோர்னியால இருக்கு. ஆனால் கலிஃபோர்னியால அந்த மக்கள் தொகை பலி வந்து எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஸோ அந்த வீடியோ கீழே உள்ள கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா பாலஸ்தீனோட ஃப்ளாகை போட்டு பக்கத்தில் வந்து எங்களோட ப்ரேயர் வந்து வீண் போகலை, பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்துருச்சு, நீங்கள் வந்து எங்களோட கடவுள் வந்து எங்களை வந்து விட கைவிடலை, அதாவது இத்தனை பேர், அதாவது எங்களை அடித்த கலிஃபோர்னியாவே இன்னைக்கு வந்து காணாமல் போயிருக்கு. அதாவது அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால ரெண்டு பேருமே கிறிஸ்டின் நாடுனால அமெரிக்கா வந்து இப்படி கொழுந்துட்டு ஏரியாவில் வந்து காசா மக்களுக்கும் சரி ஹமாஸ் அமைப்பினர் இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு வந்து சந்தோஷம். ஸோ இதுக்கு வந்து ஏன் இப்படி இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதாவது இஸ்ரேல் வந்து காசாவை அட்டாக் பண்ணும்போது அவங்க எந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, பைபிள் வந்து ஒரு வசனம் இருக்குது, இஸ்ரேல் வந்து என் கனியின் கண் மணியை போல் நான் பார்த்துக்குவேன், அது மேலே கை வச்சா அந்த நான் யாருமே கை வைக்க முடியாது, ஏன்னா இஸ்ரேல் வந்து என் கண்ணின் மணி போல அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸை வந்து அந்த வசனத்தை போட்டு இஸ்ரேலை தொட்டவன் சும்மா இருக்க மாட்டான், பார்த்தீங்களா இஸ்ரேல் கெத்துடா, நீங்களாம் இஸ்ரேல் வந்து ஒன்றும் பண்ண முடியாதா, பார்த்தீங்களா திருப்பி அடிச்சால எத்தனை பேர் கதை நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி அப்போ வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு இவங்க வந்து இப்போ ரிப்ளை கமெண்ட்ஸ் போடுறாங்க, எங்களோட ப்ரேயர் வந்து வீண் போகலை, பார்த்தீங்கல்ல கலிஃபோர்னியாவே காணாமல் போயிருச்சு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ். இதில் நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். என்னதான் காசா மக்களை இந்த அளவுக்கு அடித்தாலும் பைபிளில் அந்த வசனம் மட்டும்தான் போட்டிருக்கா, இஸ்ரேல் வந்து என் கண் மணியை போல நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற மாதிரி. ஒரு கண்ணத்தை அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை காட்டணும், தீமை செஞ்சவங்களுக்கு கூட நன்மை செய்யணும் இப்படின்ற மாதிரி தான் பைபிள் உள்ள வேர்ட்ஸ்லாம் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி வசனங்கள்லாம் இவங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது. இந்த விஷயம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பெருசாகி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸோடு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன ஆக போகுதுன்னா அந்த விஷயம் கிட்டத்தட்ட இந்த மாதிரி நடக்கணுங்க இந்தியாவுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி பயமா இருக்கு. ஏன்னா அங்கே அவங்க சண்டை போடுறதோட இவங்க வாட்ஸ்அப்பில் சண்டை போடுறது தான் அதிகமாக இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு விஷயம் எத்தனையோ தலைமுறையா மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல இந்த பதினஞ்சு மாசம் ரொம்ப பீக்கில் போய் லட்சக்கணக்கான பேர் இறந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல கூட அங்கே சின்ன சின்ன போர் நடந்துக்கிட்டு மாறி மாறி உயிரை விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த முடிவு ஒரு நல்ல முடிவா, இல்லை திரும்ப இஸ்ரேலும் ஹமாஸ் அமைப்பினரும் சண்டை போட்டு நாரட்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye.